போய் கொண்டிருக்கிறோம் செமினா
பரீட்சை.
எங்க போய் கொண்டிருக்கிறேன்?
பரீட்சைக்கு சொல்ல போகிறோம். என்ன அந்த என்ன சொல்றீங்க? அந்த என்ன வசனம் சொன்னீங்க?
ஒருத்தன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய்.
ரைட், பாருங்க.
எல்லாம் கொண்டு எக்ஸாம்
ஆ.
கொஞ்சம் பயமா தாங்கிறது. ஆனா கூட படிச்சாங்க சின்ன படிச்சு அனுப்புவாங்க.
அதான்.
தானே அப்புறம் கூட்டிக்கொண்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சமீனா. நீங்கள்?
நீங்கள் லிதியா. ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட ஹோண்டா நிற்கிறோம். காலையில் வெளுக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம் செமினா
பரீட்சை.
எங்க போய் கொண்டிருக்கிறேன்?
பரீட்சைக்கு போய் கொண்டிருக்கிறோமே. என்ன? சரி, பரீட்சைக்கு போய்க்க கூட நல்ல வெற்றி நாளாக இந்த நாள் அமையணுமே உங்களுக்கு.
ஆனா வெற்றியோட வந்தீங்கன்னா சந்தோஷம்.
பழமையாக நான் தான் ஒரு கடவுள் வசனம் சொல்கிறேன். இன்றைக்கு ஒரு வசனம் சொல்ல போகிறேன். என்ன அந்த என்ன சொல்றீங்க? அந்த என்ன வசனம் சொன்னீங்க?
ஒருத்தன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் என்னன்னு சொல்லுங்க.
யாவருக்கும் கொடுக்கிறவராகிய தேவனிடத்துல கேட்க கடவன். யாக்கோபுல இதில் சொல்லப்பட்டது முதலாம் அதிகாரத்தில் என்ன சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்துல கேட்க கடவன் சொல்லியிருக்கு. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்துல கேட்க கடவன் சொல்லியிருக்குது.
காலையில வந்து அப்படித்தான் நான் ப்ரே பண்ணினேன்.
அப்ப கேட்டிருக்கீங்களா ஞானத்தை?
ஓ, காலையில கேட்டுட்டேன்.
அப்ப சம்பூர்ணமான ஞானத்தை இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு தருவார்.
கட்டாயம்.
தருவார். என்ன தந்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள்லாம் பாக்கியவாங்களா?
என்ன சொன்னா இப்ப எங்களால முடியாதுன்னா அவரால முடியும் என்ன?
அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் அப்படி எல்லாரும் வந்து சிந்திக்க வைக்குது என்ன?
எங்களோட வாழ்க்கையில அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. உண்மைக்குமே நான் வந்து படிச்சாலும் நான் சொல்லுவேன் அடிக்கடி வீடியோல, ஒன்றுமே எனக்கு மண்டை இல்லை, ஒன்றுமே விளங்குது இல்லை. கடவுள்தான் என்ன வழி நடத்தணும்.
அவன் பாஸ் பண்ணி வருவான்.
எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கடவுள் அறிஞ்சிருக்கிறாரு. எங்களோட குடும்ப வாழ்க்கை என்ற சூழ்நிலை இன்றைக்கெல்லாம் பாருங்க, லிதியா குட்டியெல்லாம் நாங்கள் நர்சரிக்கு விடாம தான் கூட்டி கொண்டு போறோம். அப்ப இந்த ஒரு நாள் எங்களுக்கு கஷ்டமா இருக்குது வாரது.
அதான்.
அப்ப இன்றைக்கே பாஸ் பண்ணணும். அதான் இந்த இதா இருந்தது. ஒரே டென்ஷன். இந்த டெஸ்ட் இன்றைக்கு எழுதுறதுக்கு எத்தனையோ நாள் ஒரு டென்ஷனாவே எனக்கு இருந்தது. உண்மைக்குமே இன்றைக்கு ஒரு வெற்றி நாளா அமையும் என்ன?
கத்தர் கத்தர் கூட இருக்கிறாம்மா, பயப்படாங்க. அவர் நீங்கள் கேட்டிருக்கீங்க பொறுத்த இதே ஞானத்தை கேட்டிருக்கீங்க. எவ்வளோ கேட்காம ஞானத்தை கேட்டிருக்கீங்க. அதான் முக்கியமான ஒரு கடவுளுடைய கிருபை என்ன. அப்ப சில நேரங்களில் வேற மாதிரி கேட்கக்கூடும். ஆனால் இந்த நேரத்தில் ஞானம் தான் வேணும், அந்த பொறுமை வேணும், அந்த தயவு வேணும். அதை
எத்தனை மணி ஆகுது இல்லையா அவன்கிட்ட? வேற
ம்.
எத்தனை மணி ஆயினாலும் வெற்றியோட வந்தா சந்தோஷம்.
வெற்றியோட வெற்றியோட
லிதியா குட்டியும் இல்லை கூட்டு.
அதான் எனக்கு இப்ப என்ன லிதியா குட்டியை கூட்டிங்கன்னு போறதா இந்த லேட் ஆயினா சாப்பாடுகள் பிரச்சனை. அதுதான் சரி பரவாயில்ல, ஒரு நாளைக்கு லிதியா குட்டி இருக்கட்டும். என்ன லிதியா குட்டி?
ரூபன் நல்ல ஒரு வெள்ளை கோலம் டிஷர்ட் ஒரு வழியாக.
ஆ, வடிவா இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம்
ஒரு வருஷம் சொல்லுவோம். இது நான் போட்டுக்கு 2 வருஷம் வரும். நான் ஹெல்பிங் வீடியோ போன டைம்ல இந்த
இது வந்து லிதியா குட்டி நான் லிதியா குட்டி இது புது உடுப்பு என்ன?
ஆ?
இது புது உடுப்பு லிதியா.
லிதியா குட்டி புது உடுப்பா?
பர்த்டே கிஃப்டா வந்து.
ஆ.
அப்புறம் காட்டுறேன்.
ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து ஒரு சந்தோஷமான நாளாக அமையும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம். அதுக்குரிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன மிச்சத்தை செமினாவுடைய மிச்ச காட்சிகளை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிறோம். என்ன ஸோ நாங்கள் அப்புறம் தொடருவோம். இப்போ கடைக்கு ஒருக்கா போயிட்டு எக்ஸாம் எழுத போகிறோம்.
கடைக்கு ஒருக்கா போயிட்டு வரோம்.
வெயில் ஆகிடக்கு என்ன? ம் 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 வெயில் ஆகிட முகமே ஐயா.
சரி.
ஏய் பாருங்க, எக்ஸாம் போய் கொண்டிருக்கோம்.
ஓயல் எக்ஸாம் வெள்ளோடு போட பள்ளிக்கூடம் உடுப்பு மாதிரி பர்ஸு பேனை எல்லாம் கொண்டு எக்ஸாம் எழுத.
ஆ.
கொஞ்சம் பயமா தான் கிடக்கு. ஆனால் கூட படிச்சாங்க சின்ன படிச்சு அனுப்புவாங்க.
அதான். ஓ, ஊஞ்சல் ஆடலாம். பாருங்க, குழந்தைகள் ஆடிக்கொண்டு, ரெண்டு குழந்தைகள் ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கிறோம். ஊஞ்சல் நல்லா இருக்க. ஆ.
நீங்கள் ஆட முடியும் கொஞ்சம்.
நாடல்.
என்ன எக்ஸாம் முடிஞ்சாவும்?
திதியா, இந்த சந்தோஷத்தை பாருங்கோ. நல்ல சந்தோஷம் திதியா, நல்ல சந்தோஷம். நல்ல ஸோ சாப்பிட்டேன் இப்போ கடையில் சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு நம்மளுக்கு போகணும்.
நான் சாப்பிடல தானே, அப்புறம் கூட்டி கொண்டு வாங்க.
ஆ ஆ சரியா, ஓகே. ஆ, கொஞ்சம் அம்மா சாப்பாடு கம்பெனி சாப்பிடுவோம். சரியா, சாப்பாடு கடுப்பாமே. ஆ.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் துக்கா வந்துட்டானே, எக்ஸாம் எல்லாம் வெளியிட்டு வந்துட்டா. அப்போ அவங்களே கேட்போம், என்ன மாதிரி எக்ஸாம் வந்து சுகமோ கஷ்டமோ என்ன மாதிரி கேட்போம்.
அதுக்கு முன்னே இப்போ நாங்களும் கூட இடம் எல்லாம் போய் வந்துட்டோம்.
அதை நான் தான் முதல்ல கேட்கணும்.
லிதியா.
லிதியா குட்டியை வந்து கூட்டி கொண்டு போய் கிட்டத்தட்ட வந்து நான் 9 ஹாலுக்கு உள்ளுக்குள்ள போனா நான் வெளியால வர 1:30. அப்ப அவளை <laughs> இருந்தா இல்ல இல்ல, நான் அரை மணி நேரத்துக்கு இல்லாம எழுதிட்டேன்.
இவ்வளோ நேரம் என்ன செய்த நீ? நல்லா யோசிச்சா எழுதி இருக்க போடாக்கா. ஸோ அரை மணி நேரம் எழுதிட்டா? நான் 10 சதவீதம் எழுதினேன்.
அப்போ கூடி போச்சு.
இல்ல இல்ல, இருந்தது.
புது பழக்கக்காரர்
ஆமாம்.
நான் வந்து கொஞ்சம் வாசிச்சு வாசிச்சு தெரியாத இதோ முதல் கட்டமே பாஸ் பண்ணோம்.
அது என்ன ஒரு பயம் கொண்டு வந்திருக்குமல்லோ, பாஸ் ஆக போகிறோம் ஃபெயில் ஆக போகிறோமோன்னு.
ஆ.
அப்போ குழப்பம் தானே. அப்போ அது வந்து தெரியாது முதல் கட்டம். அது நாங்கள் ஒரு குடும்ப பெண்கள் அடிக்கடி வந்து போகிறது கஷ்டம். அப்போ அதால் வந்து இப்போ லிதியா குட்டியும் வந்து இன்றைக்கு ஸ்கூலுக்கு கூட்டி இருந்ததில்லோ. அப்போ நான் யோசிச்சு வட்டி நிதானமாக தான் எழுதினேன்.
அப்போ எழுதி என்ன மாதிரி இப்போ?
அது நான் கடைசியில சொல்றேன்.
100க்கு 100 100க்கு 100 எடுத்துருக்கீங்க.
எனக்கு என்ன புலவோட இல்லையோ?
ஆ?
எனக்கு என்ன புலவோட
பிள்ளையே.
நான் சொன்னேன், நான் இப்போ உங்க எடுக்காடி உங்க நின்று பாஸ் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு
உண்மைக்குமே எனக்கு எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் இந்த மைண்ட்ல புள்ள ஓடினது இவர் கதைச்ச கதையில இந்த மனுஷன் இப்படி சொல்லுது, இது என்னடா
இல்ல.
நான் இன்றைக்கு வேலையை விட்டுட்டு எல்லாம் வந்திருக்கிறேன். என்ன தனியாக வர மாட்டேன்.
இல்லை, சாவச்சேரிக்கு போனாங்க.
அப்போ
சாவச்சேரி போய் கொண்டிருக்க ஆள் தான் சொன்னார். அப்படின்னா உண்மையாக தான் துக்கா வந்து கூட்டின்னு போக மாட்டோம் ஃபெயில் என்று சொன்னார். சத்தியமாக சொன்னார்.
சீயா.
அதுக்குள்ள லிதியா சத்தியம் எடுத்து விட்டாலே என்ன?
அது கொஞ்சம் கூட இயலாதுண்டு. இப்போ என்னென்னு சொல்ற, ஓயில இல்லை வந்து இப்போ ஏதாவது படித்து எக்ஸாம் எழுதி தாய்மார் சொல்கிற மாதிரி தான் இந்த மனுஷன் எனக்கு இப்படி சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் இரவில் சில நான் போன் பார்த்தாலும் சொல்ல, நான் நல்லா போனேன் பார், படிக்காம கொள்ளாமல் இருந்து படி படி என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். அது ஒரு
அப்படி
அப்போ
ஊக்குவிப்பு தான் உண்மைக்குமே.
ஊக்குவிக்கணும்.
படித்தது கூட போடாங்க. அப்போ என்ன
ஊக்கு என்ன
சீ,
எக்ஸாம் வர்றதுக்கு முன்ன
படிச்சா படித்தேன்னு என்ன ஊக்குவித்தான்.
படித்ததுண்டு இல்லை குறைவு. நான் உண்மைக்குமே என்னன்னு சொல்றது,
நான் சொல்லிக் கொடுக்குறேன் சில சில மோட்டிவேஷன், இப்படி இப்படி இருக்கணும், செயல்படணும், சத்தமாக படிக்கணும்.
நான் பாஸ் ஆகினோனே நினைச்சேன் நான். இதுக்கு காரணம் நீங்களா தான் இருப்பீர்கள் என்று சொல்லி.
ஓ படிக்க மற்ற விடிய காலம் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, இவர் இல்லை, இவர் இல்லை, கதையை கேளுங்க.
அந்த உங்களை பற்றி எவ்வளோ புகழ்ந்து கிடக்கு ஒரு.
இல்ல இல்ல, கடவுள் தான் உண்மைக்குமே. இவரை விட கடவுள் தான்.
ஓ கடவுள், அதை முதல் முன்னுக்கு நாங்கள் கடவுளை வைக்கணும்.
நான் ஏன்னு சொன்னா இன்றைக்கு வந்து சில மனக்கண்களை கடவுள் எனக்கு திறந்துருக்கிறேன்னு சொல்லணும்.
எதுக்கும் அது சந்தோஷம்.
ஏன்னு சொன்னா காலையில வந்து நான் ஜெபம் பண்ண போய்க்கு உண்மைக்குமே சரியான குழப்பம் எனக்கு.
கண்கள் திறக்கப்பட்டா
என்னன்னு சொன்னா ஒன்று ஏன்னா படிக்கிறது கொஞ்சம் விளங்காம இருக்குது. என்னன்னு சொன்னா தெரியாது, எங்கட மைண்ட் செட்டில் வித்தியாசம் தானே. இப்போ விடியெழும்பினாலே லிதியா குட்டியை ஸ்கூலுக்கு விடணும், வேலை செய்யணும், சமைக்கணும், அப்படி இருக்க படிக்கிறது கொஞ்சம் ஏறுறது கஷ்டமா இருக்குது. அப்போ எங்களோட சூழ்நிலைகள் நிறைய இதுகளுக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம் என்ன. அப்படி இருக்க என்னடாப்பா இது, ஏன்டா இதுக்குள்ள போனேன்னு கூட ஒரு கணம் யோசிக்கவும் தோணுனது.
ஆனால் அப்படி இருக்க உங்களோட மன நிலைமை அப்படி இருக்க அந்த ஊக்கப்படுத்துகிறாக்களும் கண்டிப்பாக வேணும்.
அதுதான்
பக்கத்தில் இருக்கிறாங்க.
கட்டாயம். ஆமாம்,
அப்ப அப்படி அவர்
நீங்களும் கொஞ்சம் ஸ்லோவாயினீங்கன்னா அங்கே படம் ஓடாது.
அதான் ஊக்கப்படுத்தினவர் என்ன, ஊக்கப்படுத்தினவர்.
படம் ஓடாது. ஓமோ
நானும் படித்தேன். நான் உண்மைக்குமே அந்த அவ்வளவு தூரம் நான் மினக்கட்டு படிச்சேன்றது குறைவு. ஆனால் காலையில வந்து நான் ஜெபம் பண்ண போய்க்கிறேன், கடவுளே இது என்னால் முடியாது, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே இப்படி இப்படி இருந்தேன்னா இன்றைக்கு இப்படி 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 உயர்ந்து போறது வந்து உம்மால மட்டும்தான். அப்படி இருக்கைக்குள்ள இந்த வருஷம் தெரியா நான் வந்துலாம் முதல் ஏன் மோட்டர் பைக் இல்லாம ஓடுவான், இவர் இருக்கிறாரானே, இவர் எல்லாம் செய்வார் தானே, அந்த விதத்துக்கு அதுக்கு மட்டும்தான் எடுத்தேன் நான்.
அப்போ மோட்டார் சைக்கிளுக்கு மட்டும் எடுத்தது லைசன்ஸ், லைட் பைக்குக்கு எடுக்கலையே.
இல்ல இல்ல, அதெல்லாம் தேவையில்லை எனக்கு.
ஏடா கடவுளை, நான் லைட் பைக்கை நினச்சி வந்தேன் நான்.
அதைத்தான் நான் இந்த சுபாவத்தை சொல்றேன். இப்ப மோட்டார்
ஏடா போதாது
இப்போ பேர் இப்போ இப்போ
பைக்கே வந்து இல்ல, மோட்டார் பைக்கே வந்து எனக்கு தேவையில்லை. ஏன் பொம்பளை இருந்தா சும்மா என்ன ஓடிக்கொண்டு திரியிறது?
இப்போ நான் லைட் பைக்கு லைசன்ஸ் எடுத்தேன். இன்னும் வந்து
ஆனால் ஒரு பிள்ளை விட்டுட்டியா எடுக்க எல்லாத்துக்கும் எடுத்திருந்தா உங்களுக்கு ஈஸி.
இல்ல இல்ல, அதுக்கு நான் கதை சொல்றேன் உங்களுக்கு. ஓ விஷயம் இருக்குது.
இருக்க விஷயம் அப்போ இது என்ன
நான் லைட் பைக் எடுத்து இப்போ எத்தனை காலம் ஆச்சு. இப்போ இனிதான் நான் ஒரு வாகனம் ஓட போகிறேன்,
அதுதான்
அப்ப அதான் இல்ல, அப்ப எனக்கு என்ன சொல்ல விடுங்கோவே.
இனிதான் முயற்சி செய்ய போகிறேன். அதே மாதிரி தான் படிப்பு. ஆ சரி, நீங்கள் கதைங்க.
ஆ
இந்த கயச்சு நிற்கிறோம் அவ்வளோ. நாங்கள் எங்கண்ட வாட்டில் நாங்கள் பின்னுக்கு இருக்கிற ஞாபகம் இல்லையே.
ஆமாம் ஆமாம் கதைங்க.
இப்போ எங்களுக்கு யோசனை.
ஆ அப்ப நான் வந்து ஏன் மோட்டர் பைக்கெல்லாம் ஓடுவான்? நான் உண்மைக்கு வந்து இந்த வாழ்க்கையில வந்து சரி குடும்பம் வந்து என்ன வீட்டு வேலை பிள்ளைய கவனிக்கிறது, சரி தொழில்னு சொன்னா மனைவி மனுஷனுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்றது. மற்றபடி அடுத்த கட்ட ஸ்டெப் எல்லாம் வேண்டாம், நாங்கள் நார்மலா அப்படி இருப்போம்ன்ற மாதிரி தான் இந்த மேல இருந்தது.
ஆமாம்
ஆனாலும் இந்த மனுஷனை விட கடவுள் அப்படி நான் வாழ்றதை விரும்பல.
இல்ல நீ இப்படித்தான் வரணும், நீ இப்படித்தான் உயரணும்னு சொல்லி கடவுள் என்ன உயர்த்தி கொண்டு போறார்.
மனுஷன் சூழ்நிலையில பார்ப்பார், கடவுள் சூழ்நிலையை பார்க்க மாட்டார்.
அதுதான் அப்ப
கடவுள் என்ற பிள்ளைய இப்படித்தான் இருக்கணுமன்றதை மாத்திரம்தான் பார்ப்பார். சில யாரும் பாரம்பரியத்தை குறை நிறைவுகளை பேசலாம், ஆனால் இந்த பிள்ளை நல்லதுன்னு தான் கடவுள் சொல்லுவார்.
அதான் அதான் அப்படி இருக்க கடவுள்லாம் உண்மைக்குமே நான் அதிகமா நேசிக்கிறார்.
அப்படித்தான் கடவுள்
அது சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு அப்படியே தெரியுது இந்த வருஷம் வந்து என்ன கடவுள் எங்கேயோ கொண்டு போறார். உண்மைக்குமே எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
விண்வெளி கொண்டு போகிறார்.
கவனம் கவனம்
ஆ
இல்ல அந்த ஒவ்வொரு வெற்றியின் பாதையில கொண்டு போறாருன்னு சொல்றேன்.
கவனமா தெரியுங்க.
நீங்க கதைக்க விடாதலாம் என்ன
ஓ
பயந்தா பயந்து விடுவோமா எங்க
அப்படி இருக்கேக்கல.
ஆ
இன்றைக்கு காலையில வந்து நான் ஜெபம் பண்ணிக்கல, எனக்கு உண்மைக்கும் சரியான டென்ஷனா இருந்தது. என்னென்று போய் எழுத போறேன், எனக்கு ஒன்றும் விளங்குது இல்லையேண்டு. இப்போ நான் போய் ஜெபம் பண்ணி, கடவுளே ஒருத்தன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் அது உம்மட்ட தான் நாங்கள் கேட்கணும். நீர் தான் ஞானத்தை தருகிற கர்த்தர், கட்டாயம் நீர் எனக்கு ஞானத்தை மட்டும் தரும். நான் அந்த டெஸ்ட் கோலுக்குள்ள போய் இருக்கேக்குள்ள எனக்கு அந்த பேப்பரை பார்க்கக்குள்ள எனக்கு எல்லாம் ஞாபகத்துல வரணும். ஆனா என்னால முடியாது, உம்மால தான் முடியும். இதைத்தான் நான் கடவுள்கிட்ட கேட்டேன்.
எந்த லேர்னர்ஸ், எந்த என்ன லேர்னர்ஸ்?
ரோசான்.
ரோசா.
ரோசான்ல எங்களோட வீட்டு பக்கத்தில் இப்போ நாங்கள் சுகம் தானே இல்லை.
அப்ப அப்படி நான் கடவுளை கேட்க உண்மைக்குமே நான் 9:15க்கு போய் 9:30க்கு உள்ளுக்கா போயாச்சு. அங்க நிறைய பேர் வந்து அந்த புத்தகத்தை வந்து படிக்கிறோம் பார்க்கணும். ஆனா நான் எனக்குள்ள நினைச்சேன், நான் அவ்வளோ சின்சியரா நான் படிக்கவே இல்லை. ஆனா எனக்கு ஒன்றும் விளங்கல. ஆனா உள்ளுக்குள்ள போனா கடவுள் என்ன வழி நடத்துவாருண்டு. அங்க 4-5 தரம் இல்லாம எழுதினாக்களும் பெரிய திரும்ப திரும்ப.
சே
அப்ப ஒவ்வொரு ஒரு அக்கா வந்து இனி வரது 6வது தடவை. அப்ப நான் கடவுள் இது என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குது, என்ன இப்படியெல்லாம் நான் வர்ற அளவுக்கு இல்லை.
கடவுளே
ஆனா இந்த குடும்ப பெண்கள்ட கஷ்டம் தானே, வாரண்ட பிள்ளைகள் சமையல் சாப்பாடு எல்லாம் விட்டுட்டு வரணும் என்ன.
அதான் இங்கே வேறு இப்போ நேரம் 2 மணி ஆகுது. இப்போ எனக்கு கடையில் எனக்கு அவசர வேலை எனக்கு கொடுக்கணும் நாளைக்கு கல்யாணத்துக்கு ஒரு ப்ளவுஸு.
அதான் பாருங்க 2 மணி இல்லை 2:15 நேரம்
ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் காய்ச்சி கொண்டிருக்கே, எனக்கு தலையை சுற்றி கொண்டிருக்க பசி இல்லை.
பசிது.
பசியில. இப்ப லிதியா குட்டியும் பாருங்க, இப்ப நான் என்ன கவனிப்பேன் அப்படி இந்த மாதிரி லிதியா குட்டி சும்மா நோம்பில் ஒரு சாப்பாடு டிஷ்ஷுக்குள்ள கொண்டு வந்தது என்ன, அது
எப்படி ரெண்டா?
ம்
அப்பா கவனிச்சு கொடுத்தவர். மதியம் சாப்பிட இல்லை. இப்ப ஜோக்கெட் தான் வாங்கி கொடுத்தேன் நான், பரவாயில்ல.
அப்போ எக்ஸாமுக்கு எத்தனை பேர் ஆட்கள் எழுத வந்தவ?
அப்போ அது சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு எக்ஸாமுக்கு வந்து ஒரு
ஒரு 40 பேர். அப்போ கூடவே
எத்தனை?
150 200
150.
என்ன பெரிய கோல். அப்போ
பெரிய
ஆ பெரிய கோலா.
பெரிய
ஹோல் எடுத்து நிறைய பேர். அதுவும் என்ன, நாங்கள் 9:30க்கு போறோமല്ലോ, அதுக்கு முன்ன ஒரு ஆக்கள் எழுதியாச்சு.
ஓ இப்போ முதலாவது நீங்கள் போனீங்களோ அங்கே போய் என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த பேப்பர் இருந்தது, அந்த எக்ஸாம் எழுதுகிற
ஓ என்ன பேப்பர்
எக்ஸாம் பேப்பர் கொடுப்பேன்.
பேப்பர், அந்த பேப்பர் தெரியும் தானே?
அது வந்து உள்ளுக்குள்ள போகத்தானே தெரியும்.
அது உள்ளுக்கு அதான் உள்ளுக்கு போ.
அதுக்கு முன்ன இங்க உள்ளுக்கு நிறைய இருக்குது.
ஆ சொல்லுங்க படிப்படியா விஷயத்தை
உள்ளுக்குள்ள முதல் நாங்கள் போறோம்னு சொன்னா எங்கட இதை காட்டணும் அவைக்கு வந்து நாங்கள் வெள்ள உடுப்பட நாங்கள் போறோம்.
என்னத்தை காட்டுற நீங்கள்? ரைட்.
ஏன் போறீங்க, என்னத்துக்காண்டி ஆன்லைன்ல புக் பண்ணீங்களோ என்ன இன்றைக்குன்னு சொன்னா இன்றைக்கு எங்களை எக்ஸாம் எழுத வர சொன்னது என்று சொன்னா மாத்திரம் உள்ளுக்கு விடுவினோம்.
ஆ
அப்படியே உள்ளுக்குள்ள போவைக்குள்ள வந்து
முதல் கேட்பினோம் நீங்கள் எத்தனாயிரம் மாறியல் அப்படி தான் கேட்பினோம் இல்லையா?
இல்லை இல்லை அப்படி கேட்க அது வந்து ஒரு மனஸ்தாபம் தானே.
ஆ
அப்படியான கதையில நாங்கள் கேட்க ஏன் நான் போய் சொல்லணும்.
கேட்டானக்கன்னு சொல்ல வேண்டிய மூன்றாவது வாரம் வண்டி. ஆ
ஆ சரி சரி.
அப்போ உள்ளுக்குள்ள போன உடனே அங்கே எல்லாம் தெரியாது கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸுகள் அதெல்லாம் நாங்கள் முதல் கொடுத்த நாங்களால.
ஆ
அப்போ கொடுத்தா பிறகு அங்கட இது அந்த என்னன்னு சொல்றது இந்த கை நாட்டு இந்த கை அது வந்து முதலும் வச்சதான்.
கை நாட்டா
ஃபிங்கர் பிரிண்டா?
முதலும் வச்சதானே. இதைத்தான் முத போட்டு பார்ப்பினோம். போட்டு பார்க்க எங்களோட முகம், எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த கம்ப்யூட்டர்ல விழும்.
லைசன்ஸுக்கு.
அதுக்கு பிறகு அப்படியே எங்களுக்கு வந்து ஒரு அந்த என்ன அந்த 40க்கு அந்த எழுதுற விடைத்தாள் இந்த இது.
எத்தனை? 40 கேள்வி. 40 கேள்வி.
40 கேள்வி. அந்த பேப்பர் தருவினா தர உள்ளுக்குள்ள.
அதுல மேக்ஸிமம் எத்தனை பாஸ் பண்ணணும்?
30க்கு மேல எடுக்கும்.
எத்தனை எடுத்த நீ?
லைன்ல சொல்லி கொண்டு வர அப்புறம்
அதான் என்ன விடுறியல் இல்ல.
களைப்பு போகுது.
அவ அப்புறம் அந்த இதெல்லாம் வச்சுட்டு சிங்கப்பூர்ல வச்சு அப்படியெல்லாம் எங்கட முகங்கள் பேர் எல்லாமே விழுந்தானே. அப்படியே என்ன உள்ளுக்க விட்டுருவினம். உள்ளுக்க போய் இருக்கிறேன். நான் ஒரு 20வது ஆளுன்னா நினைக்கிறேன். போய் இருக்கிறேன். சும்மா ஒரு பயம் ஒன்று வந்துச்சு அதுக்குள்ள போய் பேன் தான்.
ஏசி போட்டுக்க
நான் அது பேனும் வேலை செய்யான்னு நினைக்கிறேன். பேன் வேலை செய்யும், எங்களுக்கு அது வேலை செய்யாது. அவ்வளோ ஒரு டென்ஷன் எனக்கு. என்ன ஒன்றும் விளங்குது இல்லை, என்ன என்னன்னு போய் அதுக்குள்ள இருந்தா பிறகு ஒரு என்ன கேள்வி பேப்பர் தந்தாச்சு.
கேள்வி பேப்பர் தந்துட்டு எவ்வளோ நேரம் உங்களை அதுக்கு இருக்க சொல்லி விட்டது?
அப்படியே இல்லை, ஒரு மணித்தியாலத்துக்குள்ள வெளியால வந்தா சரி.
இல்லை, அந்த கேள்வி பேப்பர் கொஞ்சம் பார்க்க சொல்லி அப்படி இப்படி ஒரு கொஞ்சம் சின்ன நேரங்கள் அப்படி ஏதாவது?
அப்படி ஒண்ணும் இல்லை. கேள்வி பேப்பர் தந்தா ஓ, கேள்வி பேப்பர் தந்தா பிறகு உங்களோட சுட்டன், உங்களோட ஐசி நம்பர், உங்களோட முழு பேர் எல்லாத்தையும் அதில் எழுதி போட்டு எழுத வேண்டிய.
தந்துட்டு இருக்க சொல்லியாச்சு. எக்ஸாம் எழுதுறேன் இல்லை, சும்மா நம்பர்.
நம்பரை போடுறது.
ஆமாம்.
நான் உண்மையா அந்த பேப்பர், அந்த அந்த என்ன கேள்வி பேப்பர் அதை எடுத்து வாசிக்க உண்மைக்குமே நான் சாட்சியா தான் சொல்லுவேன். எனக்கு அப்படியே மலை மலண்டு எனக்கு அந்த விட வந்த மாதிரியே இருந்தது மைண்டுக்குள்ள தெரியுமா?
மழை வந்து எங்க இருந்து வருது?
அதானே, கடவுள்கிட்ட இருந்துதான். ஆனா நான் படிக்கவும் இல்லை, ஒண்ணும் செய்யல. நான் உண்மைக்குமே நான் சொல்றேன், நான் படிக்கவே இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஆனா எனக்கு அப்படியே இது சரி நீ எழுதுன்னு சொன்ன மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு கொண்டு வந்துச்சு. மலை மலண்டு உண்டே யோசிக்கல. நான் தைரியமா எழுதி போட்டு வெளியால வந்துட்டேன். வந்து வெளியால நின்று 3 மணித்தியாலத்தால.
ஆனா அந்த நிக்கிற நேரம் ஒரு படக்கு படக்குன்னு இருக்கு மாதிரி.
அப்போ அது என்ன ஆட்டி? நான் பக்கத்துல அக்கா எனக்கு ப்ரெஷர் கூட போகணும். இன்னொரு பயம். என்ன பயம்னு சொன்னா அடுத்த கட்டம் நான் இந்த இடத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து கஷ்டம் வர்றது, பிள்ளையோட இருக்கிற உதவியல் இல்லை, கஷ்டம். இன்றைக்கு இதோட முடிஞ்சிருவோம்.
ஆனா ஒரு
அடுத்த கட்டம் வரைக்கும் அது ஒரு பயம் இருக்கு. இந்த கட்டம் பாஸ் வருது.
அதுதான்.
அதான் மன நம்பிக்கை இருந்திருக்கும் தானே என்ன சூர நான் பாஸ் பண்ணுவேன்.
அப்படி ஒரு 100க்கு ஒரு 90 வீதம் இருந்தது. 10 வீதம் நான் படிக்கல. ஓ, 90 வீதம் இருந்தது. ஏன்னு சொன்னா எனக்கு அந்த சரியன்ற ஒரு உணர்வு வந்தது. 10 வீதம் வந்து என்னவோ தெரியலையே, நான் படிக்கலையே.
நான் கடைக்கு வந்துட்டு அடிக்கிறேன்னா.
நான் படிக்கலையே, சரியா வருவதோன்ற ஒரு உணர்வும் கொண்டு வந்தது. ஆனா கூடுதலா வந்து நான் பக்கத்துல இருந்தாக்கள் சொன்னவே, நீங்க கட்டாயம் பாஸ் பண்ணுவீங்களோ என்ன. ஏன்னா பக்கத்துல ஒரு ரசிக்கப்பட்ட புள்ளி ஒரு ஆள் இருந்தவ பக்கத்துல. அவ சொன்னா, அக்கா நீங்க கட்டாயம் பாஸ் பண்ணீங்க, நான் ரெண்டாம் தரம் வாரனாக்காண்டு. நான் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் நாங்கள் எடுத்து நாங்கள்
அப்ப அவர்கள் வேண்டி கொடுத்து சந்தோஷமா புரியுது.
சோடா வாங்கி கொடுத்துரு. அப்ப சந்தோஷமா நாங்கள் வந்துட்டோம்.
அப்ப ஃபெயில் விட்டாக்களும் கூட தானே என்ன? ஃபெயில்
இன்றைக்கு இப்போ 150 பேர்ல ஃபெயில் விட்டாக்கள் பெருசா வேற அது என்ன?
இல்ல இல்ல, இது என்ன கதை?
ஆ?
இவ்வளவு பேர் உண்மையா பாவங்கள். என்னன்னு சொன்னா கூடுதலா வந்து ஆம்பளை பிள்ளையெல்லாம் வந்தது. சின்ன சின்ன பிள்ளைகள்.
படியல் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படியா?
இல்ல இல்ல, படியெல்லாம் பாஸ் பண்ணல. பொம்பளை பிள்ளைய கூடுதலா பாஸ் பண்ணது.
ஓ, படியெல்லாம்.
அப்ப அந்த பாஸ் பண்ணாதாக்கள் என்ன செய்யற அடுத்த கட்டம்?
அப்படியே டேட் போட்டு 500 ரூபா காசும் கட்டிட்டு போகணும்.
ஏன்?
அடுத்த
திரும்ப அடுத்த
அடுத்த இருக்கான். எப்படியோ நாங்கள் ட்ரை பண்ணி எழுதத்தான் பண்ணுவேன்.
எழுதத்தான்
மற்றபடி ஒன்றும் செய்யல தானே.
ஒன்றுமே செய்யல.
மேலே இதை பார்த்து கொண்டிருக்கார்கள் வந்து எனக்கு இது என்ன சின்ன வேலையா, இது என்ன சின்னதாக படிச்சு போட்டு சின்ன அப்ப எழுதிட்டு வரேன்னு சில பேர் நினைக்க கூடும்.
இல்ல, எனக்கு
ஆனால் எப்படி வந்து இதை வந்து ஒரு கஷ்டமாக இது ஒரு பெருசாக எடுத்து பயப்படுற ஆட்களும் இருக்குது தானே. எத்தனை பேர் இன்றைக்கு திரும்ப திரும்ப
நார்மலா வந்து இப்ப இந்த என்னன்னு சொல்ற ஒரு சின்ன பிள்ளைகள் ஓஎல்ஏல் படிச்ச பிள்ளைகள் கொஞ்சம் படிப்புல கூடினாங்களுக்கு இது சின்ன பிரச்சனை.
இல்லை, ஓஎல் ஏஎல் படிச்ச இல்லை, ஓஎல் சாதாரணமாக கூடுதல் எல்லாரும் படிச்சாக்கள். ஆனால் அதுக்கு கூட அந்த ஒரு வயசை தாண்டி இருக்க அதை கொஞ்சம் ஒரு விளக்கம் எனக்கு இந்த வருகிற கேள்வி எல்லாம் சுத்த தமிழ்ல வர ஒரு கேள்வி ஒரு சொல்லுங்க இருக்கா அந்த இல்ல வந்து
இல்லைங்க, அப்படி படிச்சு பாஸ் இப்ப வந்து என்ன வருமான்னு சொன்னா, இப்ப நாங்கள் வந்து மோட்டார் பைக்ல நாங்க போறோம்னு சொன்னா, எங்களுக்கு முன்னால இப்ப ஒரு வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டேன்னு சொன்னா நான் முதல்ல என்ன செய்வேன்? போலீஸுக்கு போவேன்.
ஆனால் ஆக்சிடென்ட் கதைக்காக இடம் இல்லை.
நான் போலீஸுக்கு தான் போவேன்.
அது ஆக்சிடென்ட் வராது, விபத்துண்டு தான் வரும் தமிழ்ல.
ஓ, விபத்து.
அப்ப வடிவா சொல்லணும் தமிழ்.
அப்படி சொல்லணுமே, விபத்து நடந்தால் நீங்க முதலாவது என்ன செய்வீங்கன்னு வரும்.
நான் தான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன். நீங்க என்ன செய்வீங்க?
நான் போக நான் முதலாவது விபரீதம் நடந்தாலும் நான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுவேன்.
அப்புறம் கிடைக்க மாட்டேங்குது. இல்ல, ஆக்சிடென்ட் நடந்தாலும் ஆக்சிடென்ட் நடக்க போதுண்டாலும் நடந்துட்டு.
இல்ல, நடந்துட்டு நடந்துட்டுது.
நடந்துட்டா அப்ப என்ன செய்யணும்?
Right, right, right.
ரெண்டா, சில பேர் வந்து வாகனத்தை காப்பாத்த பாக்கணும், சில பேர் போலீஸுக்கு போன் பண்ணுவீங்க அவசரமா.
உயிரை காப்பாத்துற கண்டு.
ஆனா அது வந்து, உடனே வந்து அதுல வேற என்ன வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டும்.
ரைட்.
அதான்
இதெல்லாம் கொஞ்சம் முன்னாள் படிச்சபடியா தான் இதெல்லாம் எழுதலாம்.
அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டம் வந்து என்ன
முக்கியமான பாயிண்ட் மாத்திரம் சொல்லி விடுங்க, ரெண்டு மூணு காணுமே.
அட, நீங்க இப்ப என்ன கேள்வி
இல்ல இல்ல, சும்மா தமிழ்ல விளக்கமோ?
இல்ல, அந்த இதை கூட காட்டுவோமா இருக்கா?
அது வந்து எல்லாம் டாக்குமெண்ட்ஸ்ல எதுக்குலாம்
அவளுக்கு இருக்கா?
சும்மா காட்டினா
அடுத்து வந்து என்ன நீங்க கேள்வி கேட்டா நான் விட சொல்லுவேன். என்ன
நான் படிக்காத, நான் படிச்ச மறந்து விட்டேன்.
படிக்கல. இப்போ வந்து ஆட்டோ போகுது, ஆட்டோக்கு பின்னால ஒரு மோட்டார் பைக் போகுது, அதுல வந்து மூன்று சந்தி சொல்லி வேணா முச்சந்தி நாலு சந்தி அப்படி சந்தி வரைக்கும் எனக்கு முன்னால் ஒரு ஆட்டோ போகுதுன்னா நான் என்ன செய்வேன்? அது வந்து கேட்பேன்.
என்ன செய்வீங்க?
நான் இல்ல இல்ல, முந்தி கொண்டு போக கூடாதாம்.
முந்தி கொண்டு போகணும் அந்த ஆட்டோ அப்படியே?
வாகனத்தை ஒரு நாள் முந்தி போக கூடாதாம். வாகனம் வந்து ஒன்று உங்களுக்கு முன்னால ஃபாஸ்டா வருதுன்னு சொன்னா நாங்க வழி விடணுமா?
இது எனக்கு சரிடா. அப்ப நீங்க ஓடுறீங்களா?
ஓ, பாரு.
முந்தி கொண்டு போட்டா எனக்கு தெரியல.
அப்படி இருக்குது. சரி, அதெல்லாம் விடுங்க. உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷம். இன்றைக்கு எனக்கு நடந்த ஒரு அதிசயமா ஒரு அற்புதம் தான் நான் சொல்லுவேன்.
அற்புதம், அற்புதம்.
ஏன்னா உண்மைக்குமே நான் என்னன்னு சொல்றது, ஒரு என்ன நான் சொல்லணும்னா ஒரு முட்டாள் மாதிரி தான்.
உண்மையில இன்றைய நாளில் வந்து அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு ஒரு கைகுடி வரைக்கும் அது உண்மையில பெருசாக எடுத்துக்கொள்ள நாங்கள் thank God.
ஆனா வந்து இப்ப நான் நினைச்சேன்னா இந்த முதல் கட்டு வந்து எல்லாருமே வந்து ஃபெயில் விடுறது வளமா தானே. இப்ப துக்கா பொறுத்தவரை சில நேரங்கள்ல ஃபெயில் விட்டுட்டு தான் வரப்போது தெரியாண்டு சொல்லி கொண்டு வந்தேன்.
அப்படித்தான் எனக்கு கூடுதலா ஆனா கூடுதலா வந்து இவர் கூட நினைச்சிருப்பார்.
இல்ல,
மனசை தொட்டு உண்மையா சொல்லுங்க.
இல்லை இல்லை, நான் 100க்கு ஒரு 70% நினைச்சு நான் பாஸ் பண்ணுவேன்.
என்னடா அப்படி நினைப்பீங்க?
இல்லை, விளங்கு தானே.
மற்றது
ஆனா என்ன பேசுவீங்களே நீங்க?
பேச
இல்ல, அது சரி, அப்படி
பேசுவேன். ஒன்றும் தெரியும் அவனுக்கு முட்டாள் மாதிரி இருக்கிற படி
சரி,
இல்லை, கொஞ்சம் நீங்கள் சும்மா வந்து இந்த யூடியூப்பை பார்த்து பேர் முக்கியமானது ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே. இதில் படிக்கிற பிள்ளைகள் பாருங்க, ஒரு படிக்கிற பிள்ளைகள் வந்து இந்த 6 வயசுல இருந்து அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 17 வயசு மேலே தான் பள்ளிக்கூடம் என்ன. அப்ப அந்த நேரங்களில் விளையாட்டாக இல்லாமல் ஒரு சின்சியராக படிச்சுட்டு அவன் லெவல் அங்கே என்ன.
அதுதான்.
அப்போ அந்த அதுக்காக தான் அந்த படிக்கிற பிள்ளைகள காலம் வந்து அது ஒரு கொஞ்ச காலம் தான். அதை சின்சியராக வந்து அதை ஊக்குவிக்க வேண்டியது தாதுப்பென்ற கடமை. அதே போல் இப்போ மனுஷி என்றாலும் அது சில விஷயத்துக்கு கொஞ்சம் இதுக்கு நான் அதை ஊக்குவிக்கணுமென்ற ஒரு நோக்கத்தை திரும்ப திரும்ப அலையக்கூடாது. மற்ற அதுக்குள்ளே போய் அவ்வளோ கஷ்டம் இல்லை. இப்போ எங்களை சில ஒரு பக்கம்
மாதிரியும் இருக்கு.
எனக்கு நீங்களாம் சரியா கஷ்டப்பட்டு கேள்வியோட.
கஷ்டப்படுறாண்டு இல்லை, கொஞ்சம் ஊக்குவிக்கணும். சில பேருக்கு இப்படி தான் ஊக்குவிக்கிறது, வழியை காட்டுறது இப்படி தான். சில சில இதுகளுக்கு இப்படி வழியை காட்டி நான் வழி காட்டி விட்டாக்களும் மேலே யாரும் தோத்து போறதே இல்லை மேலே.
நாங்கள் எல்லாம் எக்ஸாம் நாங்கள் எக்ஸாம் எழுத ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தோட தெரியும்.
10 நிமிஷம் டைம் டைம் அரை மணி தான் தெரியும் நம்ம.
ஒரு மணி இல்லை நாங்கள் எடுத்த
ஒரு மணி.
ஒரு மணி ஆ.
நானே அரை மணி 25 நிமிஷம் 20 நிமிஷம்.
போய்
நான் பார்த்தேன். நான் எனக்கு முன்ன டக்கு டக்குன்னு எல்லாம் கிரி போட்டு போகுதுல பஸ்ஸில் வெளில கொஞ்சம் முன்ன எல்லாம் விளங்கினாக்கள்.
18 உண்மைக்குமே இந்த லைசன்ஸ் எடுக்கிறக்கூடிய வயசு இந்த 18 19 20 வயசு ஒரு நல்ல வயசு.
தாண்டி
கூடுதல் அப்படியானாக்கெல்லாம் வந்தது.
நானே கிட்டத்தட்ட எத்தனை வயசுல எடுத்தேன்? நான் ஒரு 28 வயசுலாம் எடுத்தேன் நம்மளோட.
அப்ப நான் பிரச்சனை இல்லை.
நானும் 27 கிட்ட
நான் 28 வயசுல எடுத்தேன்.
அவ்வளவு காலம் நீங்க வாகனமே ஓடலையோ ரோட்டா?
வாகனம் ஓடிக்கொண்டு
ஓடி திரிஞ்சது லைசன்ஸ் இல்லாம.
கள்ளக்கிழவா?
அப்பேக்கெல்லாம் ஓடி திரியிறாங்க கொடுக்க மாட்டேன்.
மற்றது நான் வந்து இங்க யாழ்ப்பாணம் இங்க எடுக்கல தானே, நான் வவுனியான எடுத்தேன்.
ஏன் அப்படி உங்களுக்கு?
அங்க என்ன கொஞ்சம் சுவமா எழுதிடலாம் போடகன்.
சில பேர் அங்கே போய் எடுக்கிற முதல் முதல் எடுத்தாங்க வேணும்.
ஓ, முதல் எடுத்தாங்க. வவுனியா இருந்தா வவுனியா தான் அனுப்பினவங்களை.
அது நான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ நாங்கள் போனோம் அந்த பண்ணை அவட அந்த மணிக்குடு கோபுரம் அவடம் எல்லாம் அந்த வாகனங்கள் ஓடிக்கிட்டு பழகி தான் எடுத்தது.
உண்மைக்குமே எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷமா.
அந்த இதுவரை காட்டுங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும்.
டாக்குமெண்ட்.
அந்த மெடிக்கல் போட்டோ காட்டுங்க. அழிஞ்சு இப்படி நிற்குது ஒரு பாயத்தில். எங்க அதை காட்டு. இங்கே வேற செமினா வேற எப்படி இருக்கு? தெரியாது என்ன. அது வெளிச்சம் அடிக்குது இதில். நான் அப்புறம் போட்டோ எடுத்து போட்டு விடுறேன்.
ஏன் அப்படி எல்லாம் விருப்பம்?
கம்பெனியில் வச்சு
அப்புறம் இங்கே வேற இங்கே வேற.
ரைட், வேற என்ன கிடக்கு?
வால் கும்மண்டு இருக்கா?
கும்மண்டு இருக்கிறோம் பாருங்க மக்கள்.
இல்லை, அது என்னன்னா ஒரு பயம். அந்த மெடிக்கல் எடுக்க போயிருக்க பயம். ஏன் பயப்படுவான் நம்ம?
அதுதான்.
ஒரு நாளைக்கு 365 நாளில் வந்து ஒரு வருஷத்துல 365 நாள். வேதாகத்தில் பார்க்க போனால் 600 தடவை எழுதியிருக்கான். பயப்படாத பயப்படாத.
என்ன ரெண்டு ஸ்டிக்கர்?
இதான் அந்த இதை அடிச்சுக்கு தந்துடாங்க மோட்டார் பைக்குங்களுக்கு இது இல்லை தான்.
பாஸ் ஆமா.
அங்கே போட்டு கிடக்கு, எத்தனை எடுத்துக்கிட்டு.
அங்கே ஆ பாஸ் போட்டு போயிடலாம். 40க்கு 31 எடுத்துருக்கலாம். அப்புறம் என்ன 30 எடுத்தாலே பாஸ் தானே. உண்டாவது கூட வந்து 31.
எத்தனை? 39. 31.
என்ன
பரவாயில்ல, ஓகே. ஒன்றில் என்ன தாண்டி வந்துட்டா ஓகே, பிரச்சனை Thanks சொல்லுவோம்.
பைக் வேணும்.
இப்போ பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளை குறைய வந்தாலும் நாங்கள் அதை ஊக்கப்படுத்துவோம். பிறகு நாளைக்கு
எனக்கு 30 எடுத்தாலும் சரி, ஒன்று வந்துருக்கு.
ஓ, ஒன்று வந்துருக்கு. ஓகே, சந்தோஷம், பிரச்சனை.
நான் நினைக்கவே இல்லை, வந்துட்டு.
சரி, ஓகே. இனிமேல் இப்போ லைசன்ஸும் எடுத்தாச்சு கையில், சரிதானே? லைசன்ஸ் எடுத்த மாதிரி தானே? அப்புறம் என்ன இப்போ ஹெல்மெட்
ஹெல்மெட் வந்தால் ஓடலாம்.
ஓ, அப்போ அடுத்த கட்டமாக இப்போ என்ன பைக் அப்போ எடுத்தாச்சு பைக்?
பைக் இப்போ இந்த பைக் நிற்கிது, அது ஓடலாம்.
ஆ, அப்புறம் என்ன அப்பாச்சி நிற்குது இல்லை? அதில் ஓடலாம் தானே? அப்புறம் என்ன?
ரிஸ்க் எடுத்தேன் நான். உங்களுக்கு என்ன காமெடி?
அப்பாச்சி வந்து நான் கொடுக்கணும்னு சொல்லி இல்லை, அப்பாச்சி வந்து நான் கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருந்தேன்.
ஏனப்பா பெரிய பைக் ஓடல?
ஆனால் அதுக்காக தான் இனி பார்த்தீங்கன்னு சொன்னா
ஆ, பிள்ளை ஏற்றுற நல்ல சைக்கிள் அது கிளச் மோட்டர் சைக்கிள் பிக்கப் ஆகாம ஓடும்.
தெரிஞ்ச ஓ, அப்போ இனி கொடுக்குற வழியை பார்க்கணும், இனி பார்ப்போம்.
சைக்கிளா?
எனக்கு வந்து காலையில சொல்லியிருந்தார், இன்றைக்கு நீங்கள் வந்து என்ன இந்த
ஓஎல் பாஸ் பண்ணினா
அதான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. நீங்கள் இது வந்து பாஸ் பண்ணி உங்களுக்கு கையில வந்து எல்போட்டு வந்தா நான் வந்து மோட்டர் பைக் வந்து வித்து உற்சாகமா எடுத்து தர்ற
எடுக்கிற வழியை பார்க்கணும்.
சரி,
சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும்.
என்ன மிக முக்கியமான விஷயம் என்றால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் எங்கேயாலும் போகிறேன் என்றால் அந்த நேரம் லிதியா பள்ளிக்கூடம் வந்து கஷ்டமாக போகுது. என்ன பிரேக் ஆகும்.
சரி, அப்போ இப்படி செய்வோம், நாங்கள் சன்னதியில் ஒன்று எடுத்துன்னு போவோம்.
என்னது?
பைக் கொண்டு எடுத்து கொடுத்து ஓ.
சென்னை சென்னை.
விளையாட்டு மோட்டர் சைக்கிள்.
சரியா, நக்கலை பாருங்க உண்மைக்குமே.
இப்போ பைக் எடுக்கிறேன்டா சும்மா விளையாட்டு இல்லை, 8 லட்சம் ரூபா கிட்ட வேணும் தெரியுமா? புதுசு எடுக்கிறேன்டா செகண்ட் ஹேண்டாலும் ஒரு 5 ரூபாண்டாலும் வேணும், 5 லட்சம்
புதுசு எல்லாம் எங்கட மச்சான் பாரு மெக்கானிக் படிந்தானே, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
இல்லை, அதான் நல்ல எடுக்கிற நல்ல சைக்கிள் எடுக்கிறவன் பண்ணாலும் இப்போ ஒரு 5 லட்சம் வேணாலும் வேணும். ஆக குறைஞ்சா வேலைப்பாடு
எந்த பைக் விற்று அது சேர்த்தாலும் ஒரு 5 லட்சம் வேணும்.
ஆனா உங்களுக்கு சொல்றேன், எனக்கு என்ன எடுக்கணுமெண்டு இல்ல, அந்த என்னன்னு சொல்றது, ஆக பழுதா இருக்க கூடாது.
ஆ, உங்கள்ட்ட சைக்கிள் அவ்வளோ போகாது.
ஓ, அதான்
அடிக்கடி மெக்கானிக் கடை போக கூடாது.
ஓ,
ஆனா என்னன்னாலும் எடுத்து
மற்றது ஒரு மனுஷருக்கு ஒரு வெறுப்பு வாரது, பைக்கிலேயோ சரி வாகனத்திலேயோ ஒரு வெறுப்பு வார என்ன தெரியும் சொல்லுங்க. அப்போ ஒரு பைக் வந்து நான் எடுத்தா இடநடுவு அங்கே இங்கே ஸ்டார்ட் வழி குழப்பம் வந்தா தான் அந்த பைக் உள்ள வாகனத்திலேயே பொதுவாக விருப்பம் இல்லாம போறது.
விருப்பம் இல்லாம போறது என்ன, அது ரூபா ஓடி கொண்டு போய் நின்று சேர்த்திக்காதே ஆள்.
உருட்டி கொண்டா போயிட்டு
ஆள் சிலிப்பா விரும்பி மோட்டர் சைக்கிள் உருட்டி கொண்டு.
இப்படிலாம்
அப்படின்னா நீங்கள் ஒரு 1.5 லட்சம் சைக்கிள் எடுத்து கொடுத்தா சரி.
சேர்த்திக்காத.
நல்ல கதை.
மற்றது இந்த ரோட்டு வழியெல்லாம் மாடு வழி தெரியுது, இது கவனம்.
நான் சொன்னது மாட்டு கதையை கதைக்காட்டு மேலே செல்லர் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்னோட இப்படி மாநிலங்கள் அங்கே போவைக்க இந்த மாட்டை பற்றி தான் காய்ச்சி கொண்டு
வரைக்கும் காய்ச்சி கொண்டு வந்தேன்.
இல்ல, உண்மையா எனக்கு இந்த மாடு குறுக்காளி என்னண்டா நான் சரியான மாதிரி பயம்.
பாருங்க, இந்த மாட்டை குறிச்ச ஒரு சம்பவம் நான் சொல்றேன் பாருங்க.
அது சொல்லுங்க நீங்க.
இவர் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னமே இப்படி தான் மாடத்தில் போய் கொண்டு இந்த மாட்டை பற்றி சொல்லி கொண்டு வந்தார். மாடு நாயலை பற்றி குறுக்க வரதை பற்றி. அப்போ நான் சொன்னேன், நான் நீங்கள் எதை குறித்து பயப்பட்டு அதை குறித்து பேசுகிறீர்களோ கட்டாயம் அதுக்குரிய அதனுடைய ஆபத்தை நீங்கள் கண்டே தெரிவீர்கள்.
அதே போல் அதனுடைய ஆபத்தை வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன், சொல்ல ரொம்ப.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னட்ட ஆட்டோ இருந்த சரிதானே. அப்போ அந்த ஆட்டோவில் வந்து நானும் மிஸ்ஸஸ் சுமனும் என் ஃப்ரெண்ட் படியனும் தான். அப்போ டவுனுக்கு போனாங்க. டவுனுக்கு போன அப்புறம் சாப்பாடு தான் டவுனுக்கு போனாங்க. சாப்பாடு எல்லாத்தையும் கட்டினோடனே ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் வரையில. அப்போ நான் சொன்னேன் சுமனாக்களும் கொஞ்சம் தள்ளி விடுறா சின்னங்களை ஸ்டார்ட் வந்தாலும் வருமண்டு. அப்போ தள்ளி விட்டோன்னு ஸ்டார்ட் வந்துட்டு ஹெட்லைட் ஒன்று வெளியே மழையும் வேறு பெஞ்சோன்னு இருந்தது. முடக்கால திரும்பி ஒன்று ஒரு பனி அளவு வரும் மாடுன்ற உயரம். அதுவும் பொசிஷன் வந்து இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி குறுக்க எனக்கு உண்மையாக துப்புரவா தெரியல. கொண்டு அடிச்சு விட்டா ஆட்டோ இப்படி சப்பழிஞ்சு போட்டு என்ன வந்து மாணாக்கெல்லாம் இழுத்து எடுத்தவங்க சுமனாக்கள் இழுத்து எடுத்தது. ஆனா மாடு அப்பா அப்படி பார்த்து மாடு அந்த இடத்தையே நிக்குது ரெண்டா பாருங்க விளையாட்டு.
மாடு நிக்குதானே, ஆட்டோ தானே.
அதுல இருந்து உண்மையா மாட்டை கண்டா அந்த ரபிக் சேராக்களையும் விட அதுக்கு நான் தனி ஒரு மரியாதை கொடுத்து தான் போறேன் நான் வாகனத்தை.
இல்லை, அதுக்கு வந்து இப்படி செயல்படும்படியாக அதை உருவாக்கினா யார் சொல்லுவாங்க?
யார்?
யார்?
தெரியாது.
இவர் உருவாக்கல. இவர் அந்த மாட்டை குறிச்ச ஒரு பயம் இருந்தது, அது குறிச்ச ஒரு பேச்சு. மேண்டக நம்ம எல்லா மனுஷருக்கும் இது வந்து தெரியாது. நாங்கள் கடவுளுடைய சாயலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் இப்படித்தான் எல்லாத்தையும் வந்து சொல்லி சொல்லி உருவாக்கினார். நாங்களும் எங்களோட வாழ்க்கையில் வந்து எதையெல்லாம் பேசி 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 இருக்கிறோமோ அது உருவாக்கப்படுது. அது இப்போ உதாரணத்துக்கு சிலரோட வாழ்க்கையில் அது நடந்திருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
அந்த அனுபவம் அடுத்த கட்டம் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம்.
இது நடக்க போகுது.
பாருங்க, இந்த மாட்டின் அனுபவம் எனக்கு இல்லையேன்னு சொன்னா இப்போ நான் ஸ்பீடாக தான் போவேன். அது மாடு அதில் நிற்கிறேன்டா நான் இங்கேயே ஸ்லோ பண்ணி அவ்வளோ அனுபவம்.
அதான் உதாரணத்துக்கு நான் வரைக்கும் சொல்லியிருந்தேன் இல்லை, இப்போ மாடுகள் இருக்குது, ஆடுகள் இருக்குது, நாய் இருக்குது. ஆனால் வரும், குறுக்க வரும். ஆனால் நமக்கு வந்து சேதப்படுத்தாது.
ஆனால்
நாங்கள் பிரேக் போடணும். அது வந்து எனக்கு வரக்கூடாது குறுக்க. அதை நாங்களே உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஆடு மாடு இல்லாமல் வந்து மனுஷர்கள் வளர்க்குறது, அவையெல்லாம் அதை கண்ட்ரோல் பண்ணி வளர்க்குற.
எதை கொண்டு வர?
அதை நாங்கள் இன்றைக்கு கண்ட்ரோல் பண்ணணும் எங்களுடைய நாவால்.
உண்மையாக அந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இந்த ஸ்ரீலங்காலையும் கூடுதலாக பாப்பியல் விட்ட வீடியோ எல்லாமே வந்து உண்மையாக அந்த மாடுகளோ ஆடுகளோ என்ன இருந்தாலும் தயவு செய்து பகலில் தெரிய விட்டாலும் இரவுல இருந்தாலும் அதை கட்டி போடுங்க.
பிறகு அந்த பயம் ஆண்டு வந்து
நான் இந்த கதையை வந்து கண்டிப்பா நான் வீடியோல சொல்லணும்னு ஏம் பண்ணி கொண்டு இருந்தேன். இப்பதான் நல்ல ஒரு சந்தர்ப்பம் உண்டு அமைஞ்சது.
சரியா பாதிக்கப்பட்டுட்டேன்.
அது வந்து இப்போ என்னென்றாலும் இந்த ரோடுகளெல்லாம் இப்போ ரோடுகளெல்லாம் போட்டு வந்து இப்போ வாகனங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக போகுது வேகத்தில். இப்போ மாடு எல்லாம் இப்போ குறுக்க வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான்.
அதுவும் அப்போ இவ்வளோ இவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, அது உண்டு உயரத்தை கொண்டு செய்யல.
ஒரு டைமாக பார்த்து சில இடங்களில் பார்த்து விட்டு விட்டா நல்ல என்ன சரி. ஆனால் மாடுகள் ஆடுகள் வளர்க்குறார்கள் கூட கட்டி வச்சு வளர்க்கறது கஷ்டம், சாப்பாடு போடவும் கஷ்டம் தான்.
அதுக்காண்டி விட்டுறது.
அதுக்கு ஒரு வழி அவைகள்லாம் சரியாக உருவாக்கணுமே. சரி, அப்போ நாங்கள் சந்தோஷம் மேலண்டே நாள் வந்து முடிஞ்சு அடுத்த நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்ப என்னப்பா சாப்பிடுவோம். உனக்கும்
ஸ்பெஷலாக போய் இடத்துல சாப்பிட்டு தான் போக போகிறோம்.
என்ன சாப்பாடு வேண்டியது எப்படி?
படிவை நாங்கள் சாப்பிடுவோம். என்னென்றாலும் இன்றைக்கு என்ன மரக்கறியும் மச்சம்?
நல்ல ஹோட்டலாக இன்றைக்கு வள்ளி இல்லை வியாழன்.
இந்த வேலை இந்த நமக்கு அப்போ சாப்பிடலாமா?
நல்ல சாப்பாடாக பார்த்து விடுவோம். இலங்கை ட்ரிங்க்ஸையும் குடிப்போம்.
ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு தான் நினைக்கிறேன். நுங்கெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஓ.
ஆனா உண்மையா இந்த வெயிலத்துக்கு ஆள் தான் வேண்டி தந்த நொங்கு சும்மா சட்டப்படிதான் இருந்தது.
சாவச்சேரியில போனோம் அப்படி.
அது விலையும் குறை, 80 ரூபாவா?
ஓ.
என்ன?
நுணாவில போனோம். அப்போ நொங்க பார்த்தோம், குடிக்கணும் மயக்கம்.
என்ன ஒரு ஆசை.
அப்ப எனக்கு என்ன வாங்கி தர போறீங்க?
ஒன்றும் பண்ணி தர மாட்டோம்.
உங்களுக்கு வேணும் வாங்கி போமா. சரி, அப்போ நாங்கள் சந்தோஷமா முடிச்சுக்கொள்ளோம். சந்தோஷம் தானே? ராத்திரி கூட உங்களோட ஏற்கனவே ஸ்டார்ட்ல என்ன கனடாவில் இருக்கிற அக்கா ஒரு ஆள் ஒரு வாழ்த்து சொல்லி போட்டிருந்தோம். உங்களுக்கு சக்ஸஸ் அமையும் சொல்லி.
வாழ்த்து சொல்லி ரெண்டு பேர் கனடாவில் இருக்கிற ரெண்டு பேர் வந்து எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவே. உண்மைக்குமே ஓ, நீங்க ஒன்றும் யோசிக்காங்க, நீங்க கெட்டிக்கார பிள்ளை, நீங்க பாஸ் பண்ணுவீங்க.
மெசேஜில் கொமெண்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருந்தேன்.
என்னன்னு சொல்றது, உண்மைக்குமே எங்களோட வாழ்க்கையில வந்து பயம்ன்றது வந்து இருக்கக்கூடாது. அதுதான் எங்களோட வாழ்க்கையின் வெற்றிக்கு தடை.
பயம்ன்றது அது ஃபுல்லாக வந்து முழுக்க முழுக்க நெகட்டிவானது. நம்முடைய அடுத்த கட்டத்தை வந்து அது தகர்த்து போடுறது, நம்முடைய முயற்சியை வந்து முழுக்க முழுக்க தடுக்கிறது. சரி, ஓகே.
சரி, ஓகே. உண்மைக்குமே நல்ல சந்தோஷம் எனக்கு.
அப்போ லிவியாக்கா எனக்கு செமினாக்கா சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணி ப்ரே பண்ணிக்கலாமே. அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு
நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு உண்மைக்குமே சந்தோஷம்.
முடிச்சு கொள்ள போகிறோமே.
இன்னொரு நல்ல ஒரு காணொலியில நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.